He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நம் நாட்டின் பஞ்சாபை தனியாக பிரித்து காலிஸ்தான் என்ற பெயரில் தனிநாடு உருவாக்கும் நோக்கோடு செயல்படுபவர்கள் காலிஸ்தான் பயங்கரவாதிகள். இந்தியாவில் காலிஸ்தான்கள் ஒடுக்கப்பட்டதால் Canada மற்றும் அமெரிக்காவிலிருந்து அதன் ஆதரவாளர்கள் செயல்பட்டு வருகின்றனர். கனடாவிலிருந்து இதுவரை இந்தியாவுக்கு எதிரான செயல்பாடுகளில் அடக்கி வாசித்த காலிஸ்தானிகள் வெளிப்படையாகவே செயல்பட தொடங்கினர். அந்நாட்டில் உள்ள இந்திய தூதரகம் மீது தாக்குதல் நடத்துவது, இந்தியர்கள் பங்கேற்கும் கூட்டங்களில் வன்முறை செய்வது போன்ற செயல்களில் ஈடுபடுகின்றனர். ஆனால் ஓட்டு அரசியலுக்காக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் காலிஸ்தானிகளுக்கு ஆதரவாக Canada பிரதமர் JustinTrudeau செயல்படுவதாக இந்தியா தொடர்ந்து கூறி வருகிறது. கனடாவில் காலிஸ்தான் பயங்கரவாத அமைப்பின் தலைவன் ஹர்தீப் சிங் நிஜார் கொலையில் இந்தியாவுக்கு தொடர்பு இருப்பதாக ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுகளை பிரதமர் JustinTrudeau கூறியதால் இரு நாட்டு உறவில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இச்சூழலில் கனடாவின் சுர்ரே நகரில் காலிஸ்தான் ஆதரவாளர்கள் நகர சங்கீர்த்தனம் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். அப்போது அவர்கள், இது எங்கள் நாடு, இங்குள்ள வெள்ளையர்கள் பிரிட்டன் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்லுங்கள் என்று கோஷமிட்டனர். கனடாவிலிருந்து அந்நாட்டு மக்களையே வெளியேறும்படி காலிஸ்தானிகள் மிரட்டல் விடுத்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Canada அரசும் கண்டும் காணாமல் இருப்பதால் கனடாவையே கைப்பற்றும் முயற்சியில் காலிஸ்தான் ஆதரவாளர்கள் இறங்கியிருப்பது மிகப்பெரிய விபரீதத்தை ஏற்படுத்தும் என இந்திய உளவு அமைப்புகள் எச்சரித்துள்ளன.